ஒரு ரெண்ட் இன்னொரு வீட்டில் அங்கே. ஆமாம், அண்ணன் ஃப்ளாட் அங்கே தான் இருக்கார். அண்ணன் ஃப்ளாட் அது, அந்த ரெண்ட் வீடு. ஆமாம் ஆமாம், அண்ணனும் அவனும் ரெண்டு பேரும் அப்படி தான். ஆமாம், போ thanks lot. எல்லாம் எவ்வளோ பேசுறது. Definitely, please. First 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 of August we'll be calling all of you. Please, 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 will be a big success. Thank you.
சேச்சா, அதெல்லாம் ஒன்றும்.
Okay, I get in touch with you, right? ஓகேங்க, thank you.
Okay, thank you sir.
பார்க்கலாம் சார்.
ஒரு காரணம் இருக்கு. எஸ், ஸோ ஜெய்சங்கர் அவர்களோட மகனான சஞ்சய் சங்கர் தான் இந்த படத்துல கோ ப்ரொடியூசரா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த காலகட்டத்துல எப்படி ஜெய்சங்கர் அவர்களோட படங்கள் வாரத்துக்கு ஒன்று ரிலீஸ் ஆச்சோ, அதே மாதிரி நீங்களும் இந்த வெரூஸ் ப்ரொடக்ஷனோட இணைஞ்சு நிறைய படங்களை கொடுக்கணும் அப்படின்ற வாழ்த்துக்களோட சஞ்சய் சங்கர் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கங்கள். வந்த ப்ரெஸ் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஆம், அப்பா எப்பவுமே சொல்லுவார், ப்ரெஸ் எப்பவுமே அப்பாவுக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்காங்க இப்போது. ஸோ நீங்கள் அப்பாவுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ, டெஃபினட்டாக நீங்கள் பேச்சுக்கு சப்போர்ட் பண்ணி Verus and Vylon put together we put this movie. So நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். ஸோ ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் நான் வேரூஸ் பற்றி ஆரம்பிக்கிறேன். It's been started by Mujib. நான், Mujib, Raja, Thani, we have been friends for almost thirty years. So இந்த கம்பெனி நாங்கள் மெயினாக ஆரம்பிச்சது ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வேரூஸ் தான் ஃப்ரெண்ட்ஷிப் நடத்தும் இத்தாலியில். It's it's meaning that we four wanted to get together and do something on the film side. So எங்கள் நாலு பேருக்கு என்ன இன்டென்ஷனாக, இது மாதிரி புது ப்ரொடியூசர்ஸ், புது டேரக்டர்ஸ், அண்ட் சாரி, புது டேரக்டர்ஸ், புது artist, we want encourage them and but bring the talent outside. So அப்படி வரும்போது தான் I think so thanks to Alice and Suri who are here. So they sent the movie to Mujib. Mujib எனக்கு ஒரு நைட் பன்னெண்டு மணிக்கு கால் பண்ணார் யூஎஸ்லேருந்து. கால் பண்ணிட்டு, டே, இது மாதிரி இந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்கு பேச்சின்னு, நாங்கள் யூஎஸில் பார்த்தோம். ஸோ நீங்கள், ராஜராஜன், தனி மூணு பேரை பார்த்து கிவ் ஐடியான்னு சொன்னார். So I think so first thanks to Mujib who saw the movie in U S and brought it down to here. இங்கே நாங்கள் இப்போ படத்தை பார்த்தோம். படத்தை பார்த்தோன்னே எனக்கு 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 தோணுச்சா சொல்கிற மாதிரி படம் ஸ்கேரியா இல்லை, படம் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருந்தது. And the making of movie was fantastic. So நாங்கள் நாலு பேரும் பேசினோம். பேசி of course Gokul came in the scene. We got along with Gokul and we have produced this movie. So overall படம் பார்த்தீங்கன்னா it's it's a very nice movie. And ப்ரெஸ்ஸை நீங்கள் அப்பாவுக்கு என்ன என்கரேஜ்மெண்ட் அப்போ கொடுத்தீங்களோ அதே என்கரேஜ்மெண்ட் வேரூஸ்க்கு வாழ்வு கொடுங்க. கொடுத்து please promote the movie well so that the movie will be a big success. And second August வருது. அண்ட் அஃப்கோர்ஸ் ஆக்டர்ஸ் பாலமுருகன், அதை பற்றி சொல்ல வேணாம், is already a pretty established artist, and director, hats off to, and all the other artists, cameraman, camera work is Fantastic in the movie. So we are hoping that uh, Verus and Vylon, we have formed a good team and the movie really rocks. Thanks a lot.
அவங்க சொல்லும் போது எப்படி இருந்தது? அந்த இது ஏதாவது வந்ததா? ஏன்னா அவர் தான் வந்து மிரட்டுற மாதிரியான ஒரு இதெல்லாம் இருந்தது. ஸோ பேய் படம் மாதிரியே காமிப்பாங்க, கடைசியில் பார்த்தா எவனோ நம்பியார் யாரோ ஒருத்தர் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது எஃபெக்ட் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுதா? பாலசரவணன் ஏதாவது நம்பியார் மாதிரி வந்து போனாரா?
ஆக்சுவலாக நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன சொன்னபடி முஜிப் அவர் தான் ஃபஸ்ட்டு படத்தை பார்த்தார் யூஎஸில். பார்த்துட்டு, of course thanks to Alice and Judy, பார்த்துட்டு இப்போ நாங்கள் நாங்கள் இந்தியாவில், ஸோ எங்களை படத்தை பார்க்க சொன்னார். ஸோ நாங்கள் படத்தை பார்த்த வரைக்கும் my opinion என்னென்னா, படம் வைலன்ஸ் இல்லை, ட்விஸ்ட்டு. படம் ட்விஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது. And next to next scene அது க்ரிப்பாக இருக்குது உங்களுக்கு. ஸோ எங்களுக்கு மெயினாக, எனக்கு மெயினாக அதை பிடிச்சிருக்கு. Because நம்ம உட்காந்து அந்த two hours or two hours நம்ம உட்காந்து பார்க்குற படத்தை அந்த போரிங்னஸ் எனக்கு எங்கேயும் தெரில. அண்ட் ஒரு ட்விஸ்ட்டு கடைசியாக டேரக்டர் ஆக்சுவலாக கிளைமேக்ஸ் வச்சிருக்காரு. அந்த ட்விஸ்ட்டு நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணல. அது படம் பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிச்சு. ஓவரால் பார்த்தீங்கன்னா இது அப்பாவுடைய ஜானர் வேணும். அப்பா ஜானர் மெயினாக இல்லை அப்படின்னா அவர் சவுத் இந்தியன் ஜேம்ஸ் உங்களுக்கே தெரியும். அப்புறம் டிஜாங்கோ மூவிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இது ஒரு கம்பேரிசனில். பட் நாங்கள் ஏன் படத்தை மெயினாக பிடிச்சோன்னா எங்கள் நாலு பேருக்குமே because the movie has a twist and edge of the seat. நான் தான் சொன்னேன் ப்ரெஸ் கிட்ட, டெஃபினட்டாக என்கரேஜ் பண்ணோம். Because எல்லாரும் சொல்லப்படி புது டீம் இது. அண்ட் எங்கள் கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா we want encourage புது டேரக்டர்ஸ். அண்ட் அப்பா நிறைய முறை ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ அப்பா ஸ்ட்ராட்டஜி ப்ளஸ் முஜிபுடைய டேட்ஸ் பிளெஸிங்ஸ், எங்கள் அப்பா பிளெஸிங்ஸ், ராஜாவுடைய அப்பா எல்லாமே பேலன்ஸ் இருக்குது எங்களுக்கு. ஸோ எங்களுக்கு மெயின் என்னன்னா we want to create good content and create good good directors so that we can give them a chance. So ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா அங்கேருந்து உங்களுக்கு இண்டஸ்ட்ரி இது டிஃப்ரெண்ட் லெவல் ஆல்டுகெதர். ஸோ பேச்சு பேசுறதுனா we liked for the twist and it was very very interesting. போர் அடிக்கல எங்களுக்கு. அதான் மெயினாக நாங்கள் இந்த படத்தை மெயினாக எடுத்து நாங்கள் கோ ப்ரொடியூஸ் பண்ணுறோம் கோகுல் கூட.
Sir, Gokul sir.